கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பறிமுதல். லாட்டரி அதிபர் மார்ட்டினுக்கு சொந்தமான இடங்களில் கடந்த மூன்று தினங்களாக நடந்த சோதனையில் பன்னிரண்டு புள்ளி நான்கு ஒன்று கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வரி ஏய்ப்பு தொடர்பான குற்ற ஆவணங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து வங்கிகளில் உள்ள ஆறு புள்ளி நான்கு இரண்டு கோடி ரூபாய் டெபாசிட்டுகளும் முடக்கப்பட்டுள்ளது. தலை சுற்ற வைக்கும் வகையில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை மலைபோல் அடுக்கி வைக்கப்பட்ட போட்டோ வெளியாகியுள்ளது. பேக்கரி ஊழியர் மீது தாக்குதல், நான்கு பேர் கைது. திருப்பூர் வீரபாண்டியில் பொன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான பேக்கரியில் நேற்று நள்ளிரவு டீ இல்லை என்று கூறியதால் போதை கும்பல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு கடை ஊழியர்கள் மீது சரமாரியாக தாக்குதலில் ஈடுபட்ட சிசிடிவி வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதனை ஆதாரமாக கொண்டு போலீசார் சிவா வயது முப்பத்தாறு, கனகராஜ் வயது முப்பத்தெட்டு, கார்த்திக் வயது இருபத்தொன்பது, மணிகண்டன் வயது முப்பத்து நான்கு ஆகியோரை கைது செய்தனர். அதிக நேரம் உடற்பயிற்சி செய்தவர் மரணம். சேலம் கோட்டை பகுதியை சேர்ந்த சேட்டு வயது முப்பத்தைந்து ஜிம்மில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சொந்த ஜிம்மில் அவர் தினமும் இரண்டு மணி நேரத்திற்கு பயிற்சி எடுப்பது வழக்கம். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமை இரவு அவர் கடுமையாக பயிற்சி செய்துவிட்டு நீராவி குளியல் எடுத்திருக்கிறார். அப்போது சேட்டு மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக போலீசார் கூறியுள்ளனர். இதுகுறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. டாக்டர்களுக்கு செக் தமிழக அரசு அதிரடி. மு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டாக்டர்களுக்கு காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பணி நேரமாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான டாக்டர்கள் உரிய பணி நேரத்தில் இருப்பதில்லை என தொடர்ந்து புகார்கள் வருகின்றன. மேலும் நோயாளிகளையும் அவர்கள் முறையாக கவனிப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் டாக்டர்களை கண்காணிப்பதற்காகவே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிசிடிவி கேமரா பொருத்த அரசு முடிவு செய்துள்ளது. உலகத் தலைவர்களை சந்தித்த மோடி. பிரேசிலில் நடைபெற்று வரும் ஜி இருபது மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றுள்ளார். இந்நிலையில் இம்மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள பல்வேறு நாட்டு அதிபர்களை மோடி சந்தித்து பேசியுள்ளார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், எகிப்து அதிபர் அப்டெய் ஃபடா, தென்கொரிய அதிபர் யுன் சூக் உள்ளிட்ட உலகத் தலைவர்களை மோடி தனித்தனியே சந்தித்து மோடி உரையாடி வருகிறார்.